ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறது என்ன ஹனுமன் ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை தினமும் படிக்கிறனால தேகபலம் கிடைக்கும், உடல் ஆரோக்கியமும் கிடைக்கும். நல்ல பலத்தோட இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்லோகத்தை படிக்கலாம். இப்போ இந்த ஸ்லோகத்தை பார்ப்போம். கண்ணுதல் பெருமான் தானும் கவின் பெருமாளும் உன்னை எண்ணியே மகிழ்வர், வீரம் ஏன்றனை விண்ணும் போற்ற எண்ணினேன் உன்னை என்றன் எழில் ஒரு தேகம் தன்னில் தன்னிட பலமும் வேட்டை நல்குவை அனும காக்க. இப்போ இந்த ஸ்லோகத்துக்கான பொருளை பார்ப்போம். கண்ணுதல் பெருமான் தானும் அப்படின்னா நுதலாகிய நெற்றியில் கண்ணை வச்சிருக்கக்கூடிய சிவபெருமானும் கவின் பெருமாளும், கவின்னா அழகுன்னு அர்த்தம், அழகு பெருமானாகிய நாராயணனும் உன்னை எண்ணியே மகிழ்வர் அப்படின்னா உன்னை நினைச்சு ரொம்ப சந்தோஷப்படுறாங்கப்பா. வீரம் ஏன்றனை விண்ணும் போற்ற அப்படின்னா இன்னொருக்கெல்லாம் போற்ற அளவுக்கு நீ வீரம் கொண்டவனா இருக்க, அதனால அவங்க உன்னை நினைச்சு மகிழ்ச்சி அடைகிறாங்க. எண்ணினேன் உன்னை அப்படின்னா இது மட்டும் இல்லாம நானும் எப்பயும் உன்னை நினைச்சிட்டே இருக்கேன்ப்பா. என்றன் எழில் ஒரு தேகம் தன்னில் அப்படின்னா நீ எனக்கு ஒரு நல்ல உடலை கொடுத்துருக்க, தன்னிட பலமும் வேட்டை அப்படின்னா என்னோட உடலுக்கு நல்ல பலத்தை கொடுக்கறதுக்காக உன்னையே நான் வேண்டேன்ப்பா. நல்குவை அனும காக்க அப்படின்னா நல்ல பலத்தை கொடுத்து காப்பாத்து ஹனுமான். ஓகே வியூவர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.